We warmly welcome our chief dignitaries to our Athayi Arabic and VO Training Academy. I think this good, mighty and wonderfully.
Now I request our beloved principal of Athayi Arabic and VAO Training Academy, N. Tariq Ahmad Athayi Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield. Guys, give a big clap. It's the perfect time to hear golden words from our chief dignity, social activist A.தமீமுல் அன்சாரி sir. Please give some golden words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த தங்களுடைய தலைமை இமாம் தாரிக் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக தாரிக் இமாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்பயுமே இளமையாகவே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சில பேர் சொல்லுவாங்கல்ல, என்றும் இளமை 16 அப்படின்னு. இப்போ கடுமையான வெயிலாக இருந்துச்சு, அது ஒரு அர்த்தமுள்ள விஷயத்தை சொல்லி ஒரு கமாண்ட் அடித்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு நகைச்சுவை தன்மை, சரிங்களா? வெயில் அடிக்குது, அதில் உங்களுக்கு விட்டமின் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ விஷயமும் இருக்கணும், அதில் ஒரு நகைச்சுவையும் இருக்கணும், சரிங்களா? அந்த இமாம் அவங்கள்ட்ட வந்து ஒரு தன்மை இருக்குது. இதற்கு முன்னாடி இங்கே சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காங்க, அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் வந்திருக்காங்க, செல்வந்தர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்களோ அதே ரெஸ்பெக்டை தான் இன்ன வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அது எல்லாராலையும் செய்ய முடியாது. உங்களுக்கு கிடைச்ச ஒரு வழிகாட்டி வந்து சரியான வழிகாட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய பையன் வந்து இப்போ யூகேஜி படிக்கிறாரு, இங்கே சேர்த்து விடணும் அப்படின்ற சொல்ல ஒரு மனசில் ஒரு ஆசையாயிருச்சு, சரிங்களா? அப்புறம் இங்கே மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ண அந்த பசங்க நல்லா கம்பீர குரல், சூப்பராக நல்லா ஸ்பீச் பண்ணார், அதுவும் நல்லா இருந்துச்சு, சரிங்களா? எல்லாருக்கும் உங்கள் முகத்தை பார்த்துட்டு உங்கள் முகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய தாய் தந்தை தான் என்னுடைய கண்ணுக்கு தெரியுறாங்க. எல்லாருக்கும் அத்தா அம்மானா ரொம்ப பிடிக்கும்ல, அதானே?
அதே மாதிரி தான் எனக்கும் எங்கள் அத்தா அம்மானா ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? என்னுடைய அத்தாவும் படிக்கலை, அம்மாவும் படிக்கலை. சரிங்களா? அப்போ எங்கள் அத்தா அடிக்கடி சொல்லுவார், டேய் நல்லா படிடா, நல்லா படித்தா வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரலாம், சரியா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவார். அம்மா சொல்லுவாங்க, அத்தா நல்லா படிச்சுக்கத்தா, எங்களை நீ பார்க்குறீங்களோ இல்லையோ உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் அத்தா அம்மா சொல்கிறது தானே. ஆனால் நம்ம அப்படியா கேட்க மாட்டோம்ல. லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு. சரிங்களா? 10th last பெஞ்சில் தான் உட்காந்துருந்தோம், 12th last பெஞ்சில் தான் உட்காந்துருந்தோம். சரிங்களா? அப்போ லாஸ்ட் பெஞ்சாக இருக்கையிலேயே கொஞ்சம் சேட்டைகள் இருக்கும்ல, சின்ன சின்ன சேட்டை செய்வோம். சில பேர் சுப தொழுகைக்கு வேகமாக எந்திரிச்சிருவீங்க, சில பேர் தண்ணியை தொளிச்சாதான் எந்திரிக்க முடியும். சரிங்களா? அப்படிலாம் சேட்டையெல்லாம் செஞ்சு கடைசியாக காலேஜ் போய் சேர்ந்துட்டேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். சரிங்களா? 4 வருஷம் நல்லா ஜாலியாக போச்சு. அங்கேயும் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்டு தான். ஆவரேஜ் தான். நான் படிக்கிறது எல்லாமே வந்து 10th என்ன ஒரு 500க்கு ஒரு 300 மார்க்கு, 305 மார்க்கு தான் எடுத்திருந்தேன். சரிங்களா? 12th அது ஆவரேஜ் தான். காலேஜ் முடிக்கிறப்பையும் ஆவரேஜ் தான். ஆனால் அரியர் எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்படி என்னுடைய குடும்பத்திலே வந்து முதல் பட்டதாரி அப்படின்னா அது நான் மட்டும்தான். சரிங்களா? நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அத்தா அம்மா வந்து அவங்கள்ட்ட பெருசாக நம்மள்ட்ட எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம பையன் நல்லா படித்தா போதும், நம்ம பையன் வந்து நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகணும், அவனோட குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதான் ஆசைப்படுவாங்க. என்னுடைய தந்தை வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ நான் கல்லூரி முடித்த உடனே என்ன பண்ணிட்டேன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு அசோக் லேலாண்ட் பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து நான் போய் ஒரு மெக்கானிக்காக ஜாயின் பண்ணுறேன். மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடித்த உடனே அப்போது ஜாயின் பண்ணி ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அப்போ தகவல் கேட்டு நான் அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டேன். சரிங்களா? ஸ்டார்டிங் எனக்கு சேலரியே வந்து அப்போ ஸ்டார்டிங்கில் 40,000 ரூபா சம்பளம். சரிங்களா? போன மொதல் வருஷமேயும். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து அத்தா கூட இருந்தேன். அத்தா வந்து நான் இருந்து கொஞ்ச நாள்லேயே அத்தா வந்து ஒரு 2 மாதத்துலேயே வந்து மௌத்தாயிட்டாங்க. அப்போ மௌத்தாகிறப்ப என்னுடைய அத்தா வந்து என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு 2 அக்கா 2 தங்கைகள் இருந்தாங்க. சரிங்களா? எல்லாத்தையுமே திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் அப்போ மட்டும் திருமணம் ஆகாத வயசு எப்போ ஒரு 21 வயசு 22 வயசு தான் இருக்கும். சரிங்களா? அப்போ என்னுடைய தந்தை வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, அக்கா தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுத்துட்டோம், சரிங்களா அத்தா, உங்களுக்கு நான் வந்து எதுவுமே சேர்த்து வைக்கல, எதுவும் வருத்தப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னுடைய மரண தருவாயில் இருக்கக்கூடிய எனது தந்தை அவர் சொன்னக்கூடிய அந்த வார்த்தையை வந்து இன்னும் வந்து எனக்கு காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அவர் என்ன கூப்பிட்டு, நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம், சரிங்களா? சொந்த வீடெல்லாம் கிடையாது. அக்கா தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுத்தாச்சுங்கத்தா. உங்களுக்கு என்ன, நான் எதுவுமே செய்யவே இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு 2 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு தான் அத்தா மௌத்தாவேன் அப்படி சொன்னாங்க. சொல்லி ஒரு மாதத்துலேயே வந்து அத்தா வந்து மௌத்தாயிட்டாங்க, சரிங்களா? வாழ்க்கையில் வந்து தந்தை இழந்த பிறகு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நமக்கு எல்லாமே அவங்க தானே, அத்தாவும் அம்மாவும் தான். அத்தா அம்மா நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, வேறு யார் நினைப்பா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தந்தை இறந்ததுக்கு பிறகு காலேஜ் முடிச்சுட்டு அம்மாவை விட்டுட்டு இங்கே போக முடியல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஹோண்டா ஷோரூமில் வந்து நான் வந்துட்டு அதை முடிச்சுட்டு அப்படி இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஹோண்டா ஷோரூமில் வேலை செஞ்சேன். வேலை செஞ்சதுக்கப்புறம் தனியாக வெளியில் வந்து தனியாக ஒர்க் ஷாப் வச்சு நீங்கள் பார்க்கலாம், அன்சாரி ஒர்க் ஷாப்புன்னு சொல்லி இங்கே வச்சுருக்கேன். Two wheeler sales, service, workshop எல்லா வேலையும் நாமளே ஓனாக பண்ணி இப்போது கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வாவேர் பள்ளியாசல் பக்கத்தில் ஒரு சின்னதாக எனக்குன்னு ஒரு வீடு வாங்கினேன். வாங்கி என்னுடைய தந்தையின் பெயரை அப்பாஸ் ராவியா மஞ்சில் அப்படின்னு சொல்லி பொறிச்சிருந்தேன். அதில் பேர் அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது. அது பார்க்கும்போது என்னுடைய தந்தையோடைய ஞாபகம் தான் வரும். என்னுடைய தந்தை என்ன சொன்னாங்க, உனக்கு நான் வீடு வாங்கி கண்டிப்பாக உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வீடு வாங்குறப்ப என்னுடைய முழுக்க முழுக்க என் கண்ணு முன்னாடி இருந்தது என்னுடைய தந்தை மட்டும்தான், சரிங்களா? இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய தாய் தகப்பன் வந்து நம்மள்ட்ட பெருசாக எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும், என்ன நீங்கள் நல்லா படித்து நீங்கள் நல்லா வேலைக்கு போகணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் ஒரு கல்யாணம்லாம் முடிச்சுட்டு, சரிங்களா, உங்களுடைய மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் ஒரு காலம் ஏமாற்றிடக்கூடாது, சரிங்களா? கடைசி வரைக்கும் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருந்து நல்லா படிக்கணும். இந்த உலகத்தில் வந்து கல்வி வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அங்கே ஒரு இஸ்லாமியர் ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி வழக்கு போடுவாங்க, கேஸ் போடுவாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை முதல்ல அழிப்பாங்க, உங்களுடைய வீடை வந்து அழிச்சிருவாங்க, உங்களோட செல்வத்தை எடுத்துக்கிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் வச்சுருக்க என்ன பொருள் வச்சுருக்கீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட இருந்து எடுக்க முடியாத ஒரே விஷயம் கல்வி தான். அதனால் வந்து நீங்கள் கல்வியை நல்லா பயிலணும், சரிங்களா? இந்த சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு நீங்கள் தான், சரிங்களா? நீங்கள் சம்பாரித்து நீங்கள் நல்லா இருக்கணும், சுயநலவாதியாக ஒரு காலம் இருந்துடவே கூடாது, சரிங்களா? நம்மளுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும், பிறர் துன்பத்தை நம் துன்பமாக நினைக்க வேண்டும், மருத்துவ உதவிகள் செய்ய வேண்டும், சரிங்களா? அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை முறையை வந்து அமைச்சுக்கறணும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, உலக பணக்காரர் பில்கேட்ஸ் இருக்காங்கல்ல, பில்கேட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க. முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அவங்க ஒரு லேடி வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூவில் பில்கேட்ஸை பார்த்து கேட்குறாங்க, சார் நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் பணக்காரனா நீங்கள் அப்படின்னு சொல்லவும், அந்த பில்கேட்ஸ் என்ன செய்கிறாரு, ஒரு எம்டி செக் லீஃபை கொடுத்து இதை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. கொடுக்கவும், சார் நான் இதை கேட்கல, நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் பணக்காரனா நீங்கள், அதுக்குண்டான ரகசியத்தை மட்டும் சொல்லுங்கள், மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னா. திரும்பவும் அவர் ஒரு செக் லீஃப் எடுத்து எம்டி செக் லீஃபை சைன் போட்டு இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, சார் நான் இதை கேட்கவே இல்லை, நீங்கள் பணக்காரனானதுக்கு உண்டான வழிமுறைகளை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றவும், மூன்றாவது முறையாக அவர் தன்னுடைய செக் லீஃபை கொடுக்குறாங்க. அந்த பெண் வந்து வாங்க மறுத்துட்டாங்க. அப்போ அந்த பில்கேட் சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 3 தடவை எம்டி செக் லீஃப் கொடுத்தேன். அந்த செக் லீஃபை வாங்கி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தொகை வேணுமானும் ஃபுல் பண்ணிக்கிறலாம், ஃபுல் பண்ணி என்னை காட்டி நீங்கள் பணக்காரனாகியிருக்கலாம், சரிங்களா? அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்க, சரிங்களா? அதனால் எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் ஒருபோதும் தவற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பில்கேட்ஸ் வந்து சொன்னாங்க. மாணவர்களாகிய நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை ஒரு காலமும் நீங்கள் தவற விட்டு விடக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கிறணும், மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, சமுதாய சிந்தனையோடயே இருக்கணும், சரிங்களா? பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம், சரிங்களா? நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் 8000 உடல்களை வந்து தொடர்ச்சியாக வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நம்மளை அழிக்கணும்னு துடிக்கக்கூடிய பாசிச சக்திகள் அவங்க வீட்டிலேயே போய், நம்ம கம்பத்தில் கூட RSSக்காரங்க வீட்டில் போய் ஒரு உயிர் இறந்துட்டாங்க, நம்ம போய் எடுத்து அவங்க உடலை வந்து அவங்களுடைய முறைப்படியே நம்ம வந்து அடக்கம் பண்ணி கொடுத்தோம், சரியா? அப்போ பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாம், சரிங்களா? இன்றைக்கும் காலையில் வேலம்மாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் போட்டாங்க, 3 யூனிட் பிளட்டு வேணும்னு சொன்னாங்க. உடனே நம்ம என்ன பண்ணோம், காலையில் சுபு தொழுது உடனே அங்கே பாரிக்குன்னு சொல்லி மருத்துவர் அணி இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் போட்டு சம்மந்தப்பட்டவங்க நம்பரை கொடுத்து O positive 3 கேட்டாங்க, 3 யூனிட்டு. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு தான் நம்ம அதாயி கல்லூரிக்கு வந்தோம், சரிங்களா? தொடர்ச்சியாக கம்பம் அரசு மருத்துவமனையில் என்ன பேஷண்ட்டு அது யாராக இருந்தாலும் ஜாதி மத பேதம் எதுவுமே பார்க்க மாட்டோம். இன்ன வரைக்கும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்கள் உங்களுக்கு வந்து யார் என்ன கேட்டாலும் பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, தொடர்ச்சி ஆம்புலன்ஸ் சேவைகள் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 210 ஆம்புலன்ஸுகளுக்கு மேலே நம்ம வந்து ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம். இந்த ஆம்புலன்ஸில் இந்நேரம் இல்லை, திடீர்னு ஃபோன் வரும், திடீர்னு 1 மணிக்கு ஃபோன் வரும், 2 மணிக்கு ஃபோன் வரும், எப்போ ஃபோன் வரும்னே சொல்ல முடியாது. அந்த டைமெல்லாம் நாங்கள் எந்திரிச்சு, சரிங்களா, நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், சரிங்களா, நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக வேண்டி இரவு பகல் பார்க்காம நாங்கள் போய் அந்த சேவைகளை முடிச்சுட்டு வருவோம். கொரோனா டயத்தில் உடல்களை அடக்கம் பண்ணும்போது சில டைம் நைட்டு 1 மணி 2 மணி ஆகும், அங்கே குடிக்க தண்ணி கூட தர மாட்டாங்க, சரிங்களா? நமக்கு என்ன கூலி என்ன இவங்கள்ட்டே கிடைக்க போகுது, நம்ம கூலி யார்கிட்ட கிடைக்கும், அல்லாட்ட கிடைக்கும், சரிங்களா? அதனால நாங்கள் அதெல்லாம் பெருசாகவே நினைக்க மாட்டோம்.
யாரும் நமக்கு தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, அதை வாங்கி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு காலமும் அந்த இதை நாங்கள் நினச்சி பார்க்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ் வந்து எங்களை கைவிடவே மாட்டான். ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். மாணவர் கண்மணிகளே, வருங்காலத்தினுடைய என் சமுதாயத்தினுடைய தூண்களே, நீங்கள் தான் நம்ம சமுதாயத்தை வந்து கட்டி பாதுகாக்கணும், சரிங்களா? நல்லா படிங்க, படித்து ஒரு நல்ல ஆஃபீஸராக வரணும். நீங்கள் வக்கீலுக்கு படிக்கலாம், டாக்டர் படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், நிறைய வேளாண்மையில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் அதெல்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சு நல்லா மோட்டிவேஷன் எல்லாமே நல்லா பேசுங்க. அந்த தம்பிங்க ஒருத்தர் பேசுனாங்கல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச், அது மாதிரி நல்லா எல்லாமே கம்பீரமாக பேசுங்க, சரிங்களா? நான் இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.